சென்னை பட்டாபிராமில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு இலவச களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை வழங்கி கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் ஆங்காங்கே பிரதான சாலையில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபட்டனர். இந்த ஆண்டு ஏழை எளிய மக்களுடன் ஒற்றுமையுடன் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடும் விதமாக தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு சார்பில் பட்டாபிராம் பகுதியில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை இலவசமாக வழங்கப்பட்டது. இதனை திருவள்ளூர் மாவட்ட தலைவர் சதீஷ்ஜி நேரில் வீடு வீடாக சென்று விநாயகர் சிலையை பொதுமக்களுக்கு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த ஆண்டு தொடங்கப்பட்டு வீடு வீடாக சென்று விநாயகர் சிலை வழங்கும் இந்த பணி இனி வரும் காலங்களில் அதிகரித்து அனைத்து மக்களுக்கும் வழங்கப்பட முயற்சி எடுப்போம் என தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தில் உலகத்தில் அனைத்து ஊர்களும் அனைத்தும் பெற்று இன்பமாக வாழ இறைவனை வேண்டுகிறோம். எங்கள் ஆன்மீக குரு திருமலை திருப்பதி திருக்கொடை ஊர்வல நாயகன் எங்கள் ஆன்மீக செம்மல் ஆர் ஆர் கோபால்ஜி அவரின் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பாக எங்கள் மாவட்ட தலைவர் திரு சசிஜி த தலைமையிலும் இளைஞரணி பொறுப்பாளர் கண்ணன் வழிகாட்டுதல் மூலம் முதல் முறையாக இந்த மாவட்டத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் திருவள்ளூர் மாவட்ட விஹெச்பி சார்பாக விநாயகரும் அதற்குரிய கொடையும் அன்பளிப்பாக கொடுக்க வேண்டும் என்று மூன்று ஆண்டுகளை நினைத்து கொண்டு இந்த ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது. இன்று கொடுத்துள்ள எண்ணிக்கை மூன்று மடங்கில் அடுத்த வருடம் உற்பத்தி ஆகி அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். வீடு தேடி அன்பளிப்பாக விநாயகர் கொடுக்கும் நிகழ்ச்சி இன்றைய தலைவர்கள் தொடங்கியிருக்கார். இது விஸ்வரூபம் எடுத்து எங்கள் ஜி போல் திருப்பதி கொடுப்பது போல் இந்த ஊருக்கே கொடுக்க வேண்டிய ஆசையில் முயற்சித்துக்கும் நன்றி. ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.